அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கவின் குமார் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட இலக்கங்களை தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ளே போவோம். கவின்குமார் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சுகவாசியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு சோம்பேறித்தனம், அசால்ட்டு தனம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. நாலாவது பாயிண்ட்டு சித்தப்பா வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணில் ஒன்றால் அவதிப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு உடம்புல இம்யூனிட்டி பவர் ரொம்பவே உங்களுக்கு கம்மியாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு எல்லார் முன்னாடியும் தன்னை அழகாக காட்டிக்கிட்டு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காதல் உங்களுக்கு உண்டுங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு லவ் மேரேஜ் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு மனைவி அழகானவங்களாக இருப்பாங்க. பதினாலாவது பாயிண்ட்டு மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை நம்பவே மாட்டாங்க, உங்களை சந்தேகப்படுத்தி சந்தேகப்பட்டு மோசமாக நடத்துவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு ம மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது உங்களுக்கு. பதினாறாவது பாயிண்ட்டு பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு மனைவி வந்து வசதியானவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செய்முறை வந்து தகுதிக்கு மீறி அதிகமாக செஞ்சுருப்பாங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாவோ அல்லது ஹெல்த் ரீதியாவோ பாதிப்படைஞ்சவராக இருப்பார். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தெண்டாவது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு அம்மா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ அற்பாயில் இறந்து போனவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார், ஸோ அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பதாவது பாயிண்ட்டு அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கும் மன வாழ்க்கையில் பாதிப்புகள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு அம்மா கூட கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வருங்க உங்களுக்கு. முப்பத்தெண்டாவது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு தந்திரசாலியாக இருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்லுவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதுங்க இருக்காதுங்க உங்களுக்கு, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அம்மா வந்து ஒன்று வேலையில் மேலதிகாரியாக இருப்பாங்க, அல்லது வீட்டில் வந்து அவங்க தான் ரா ராணி மாதிரி இருப்பாங்க, அவங்க நிர்வாகம் முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்குங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு ஆன்மீக சுற்றுலா புனித கோவில் யாத்திரை பயணம் அடிக்கடி செல்வீங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் அப்பா வழியில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா என்னோட கன்னி தெய்வ வழிபாடு புத்தகம் ஏ டு இசட்டுக்கு ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். ஏ டு இசட் வழிபாடுகள் இருக்கும், அதையும் நீங்கள் வாங்கி படித்து அதைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிடலாம். அவசியம் வழிபடணும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மில்க் ஸ்வீட்ஸ்னால் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு ஒன்று உங்களுக்கு தாய்மாமனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா அவருடைய கருத்து வேறுபாடு இருக்கும் அவர் கூட. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு நீங்கள் சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் நாற்பத்தி நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே கண் முன்னாடி அழிந்து போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு வே நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி திருப்தியே இருக்காது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு அலைச்சலான வேலை அலைச்சலான தொழில் செஞ்சால் யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கவின்குமார் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.